நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் rhema evanjalikal mission சார்பாக வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் கூறிக்கொள்ளுகிறோம். இந்த நாளிலே ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாய் ஒரு நிமிடம் தலை தாழ்த்தி அவரிடத்தில் நாம் மன்றாடுவோமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். என்னோடும் எங்களோடு நீர் பேசும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நாளிலே நம்முடைய தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் நியாயாதிபதிகளின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 12, 13வது வசனம். கர்த்தருடைய தூதனானவர் அவனுக்கு தரிசனமாகி, பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார் என்றான். அப்பொழுது கிதியோன் அவரை நோக்கி, ஹா என் ஆண்டவனே, கர்த்தர் எங்களோட இருந்தால் இவையெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானேன்? கர்த்தர் எங்களை எகிப்திலிருந்து கொண்டு வரவில்லையா என்று எங்கள் பிதாக்கள் எங்களுக்கு விவரித்து சொன்ன அவருடைய அற்புதங்கள் எல்லாம் எங்கே? இப்பொழுது கர்த்தர் எங்களை கைவிட்டு மீதியானியர் கையில் எங்களை ஒப்பு கொடுத்தாரே என்றான். அன்புக்குரியவர்களே, ஒரு சாமானியமான மனிதர் கிதியோன் அப்படி உள்ளத்திலே எழுந்த ஒரு வார்த்தை, கர்த்தர் என்னோடு இருப்பாரானால் ஏன் இவைகள் எனக்கு சம்பவிக்கிறது? இந்த கேள்வி கிட்டத்தட்ட எல்லா கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையிலும் பல சந்தர்ப்பங்களிலே எழுகிறது. ஆண்டவரே, ஏன் எங்களுக்கு இந்த சம்பவம், ஏன் எங்களுக்கு இவைகள் நேரிடுகிறது? அதில் நீர் எங்களோடு கூட இருப்பீரானால், நீர் எங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறீர். நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று நீர் சொல்லி இருக்கிறீரே. நீர் எங்களோடு கூட இருந்தால் ஏன் இவைகள் எங்களுக்கு சம்பவிக்கிறது? எனக்கு அன்பானவர்களே, இந்த கேள்வியோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் ஏன் எங்களோடு இல்லை? அல்லது ஆண்டவர் ஏன் எங்களோடு இருந்தால் ஏன் எங்களுக்கு இவைகள் நடக்கிறது? இதுதான் கேள்வி. அன்றைக்கு கர்த்தருடைய தூதனானவராக இயேசுநாதர் தான் தரிசனமாகி கிதியோனிடத்திலே சொல்லுகிறார், பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று சொன்ன பொழுது தன் உள்ளத்திலே இருந்த வேதனை, தன் உள்ளத்திலே இருந்த கேள்வி, தன் உள்ளத்திலே இருந்த காரிய சந்தேகங்கள் எல்லாவற்றையும் போட்டு உடைக்கிறார்.
நீர் எங்களோடு கூட இருப்பீரானால், ஆண்டவர் எங்களோடு கூட இருந்தால் இவைகளெல்லாம் எங்களுக்கு நேரிடுவானேன்? கர்த்தர் எங்களை எகிப்து தேசத்திலிருந்து கொண்டு வரவில்லையா என்று எங்களுடைய முற்பிதாக்கள் எங்களுக்கு விவரித்து சொன்ன அந்த அற்புதங்கள் எல்லாம் எங்கே? மீதியானியர்களின் கையிலே நாங்கள் இப்பொழுது அடிமையாயிருக்கிறோமே என்று கதறுகிறார். பிரியமானவர்களே, வாழ்க்கையின் போராட்டங்களினால், பலவிதமான நஷ்டங்கள், கஷ்டங்களினால், இழப்புகளினால் வேதனையோடு இந்த கேள்வியோடு நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ? ஆண்டவர் அவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது தெரியுமா? நான் உன்னோடு கூட இருந்தால் நான் உன்னை கனப்படுத்துவேன். ஆண்டவரோடு கூட நம்முடைய வாழ்வு இணைக்கப்படுமானால், ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பாரானால், ஆண்டவர் நம்மை ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். இங்கே கிதியோன் இப்படி சொல்லுகிறாரே, அப்படியானால் ஆண்டவர் அவர்களை கைவிட்டு விட்டாரா? இல்லை. அப்படியானால் ஏன் ஆண்டவர் அவர்களை மீதியானியர்களின் கையிலே ஒப்பு கொடுத்தார் என்றால், கர்த்தர் அவர்களோடு கூட இருந்தும் அவர்கள் பாவம் செய்தார். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். இன்னைக்கு அநேகர் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளுகிறோம், அவருடைய அன்பினால் நிரப்பப்படுகிறோம், அவருக்காக வேலை செய்கிறோம், அவருடைய சமூகத்தில் நித்தமும் ஜெபிக்கிறோம், வேதம் வாசிக்கிறோம். ஆனாலும் பல நேரங்களிலே பழைய பாவங்களுக்கு நாம் மெதுவாய் இடம் கொடுத்து விடுகிறோம். பழைய ஆசைகள், பழைய இச்சைகள், விட்டு வந்த பாவ காரியங்கள் மறுபடியும் நம்முடைய வாழ்க்கையை தொட பார்க்கிறது, கரைப்படுத்த ஆரம்பிக்கிறது. அதை நாம் ஸ்லாக்னஸாய், மதியீனமாய் அல்லது அலட்சியமாய் நம்முடைய வாழ்விலே பல நேரங்களிலே பழைய காரியங்களுக்கு இடம் கொடுக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை இவ்விதமாய் மீதியானவர்களின் கையிலே அவர் ஒப்பு கொடுக்கிறார். வழி நெடுக பழைய ஏற்பாட்டில் நம்ம இஸ்ரேல் நாட்டினுடைய அந்த வரலாறை படித்து பார்க்கும் பொழுது அந்த வரலாறினுடைய மொத்த கட்டமைப்பும் எப்படி இருக்கிறது? ஆண்டவர் இஸ்ரவேல் தேசத்தை கட்டமைத்தார். அந்த தேசம் முழுவதும் கடவுளின் தேசம். அந்த தேசத்தில் உள்ள மக்கள் எல்லாரும் கடவுளின் பிள்ளைகள். ஆண்டவரே அவர்களை நேரடியாய் ஆட்சி செய்தார். தீர்க்கதரிசிகள் மூலமாய், ராஜாக்கள் மூலமாய், நியாயாதிபதிகள் மூலமாய் ஆண்டவரே நேரடியாய் அவர்களை ஆட்சி செய்தார். ஆனாலும் அவர்கள் பல நேரங்களிலே கர்த்தர் செய்த நன்மைகளை மறந்து, கர்த்தருடைய அந்த பரிசுத்தமான வாழ்வை மறந்து, மற்ற மக்களை பார்த்து உலக சிற்றின்பத்திற்குள் மறுபடியும் அவர்கள் தங்களை விற்று போட்டார்கள். மறுபடியும் பாவம் செய்தார்கள். இந்த வார்த்தை அடிக்கடி பழைய ஏற்பாட்டு நியாயாதிபதிகளில் வரும், ராஜாக்களில் வரும், நாளாகமத்தில் வரும். அவருடைய வழிநெடுக நீங்கள் சரித்திரத்தை வாசிக்கும் பொழுது அந்த சரித்திரம் இப்படித்தான் சொல்லுது. இஸ்ரவேல் மக்கள் மறுபடியும் பாவம் செய்தார்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் மறுபடியும் தவறு செய்தார்கள். கர்த்தர் அவர்களை மீதியானியர் கையிலே ஒப்பு கொடுத்தார், அமலேக்கியருடைய கையிலே ஒப்பு கொடுத்தார், பெலிஸ்தர்களுடைய கையிலே ஒப்பு கொடுத்தார். ஒவ்வொரு முறை இஸ்ரவேல் மக்கள் ஆண்டவருடைய விடுதலை வாழ்வு, ஆண்டவர் தருகிற புது வாழ்வு, ஆண்டவர் தருகிற கனத்துக்குரிய வாழ்வு, ஆண்டவர் தருகிற மேன்மையான ஆசீர்வாதங்கள், இதையெல்லாம் விட்டு விட்டு தங்களுடைய மனசும் மாம்சமும் விரும்பினவைகளை செய்ய ஆரம்பித்தார்கள். மறுபடி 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 தவறு செய்தார்கள். ஒவ்வொரு ஆராதனையிலும் சென்று ஆண்டவரே நாங்கள் செய்த பாவங்களை மன்னியும் என்று பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை மறுபடியும் மறுபடியும் பெற்றுக்கொண்டு மறுபடியும் மறுபடியும் தவறு செய்தார். ஆண்டவர் இதை காண்பிப்பதற்குத்தான் இத்தனை வரலாற்று கதைகளை, வரலாற்று செய்திகளை, நடந்த நிகழ்வுகளை வரலாறாய் பதிவு செய்திருக்கிறார் வேதாகமத்தில். உங்களுக்கும் எனக்கும் இது ஒரு எச்சரிப்பு மாத்திரமல்ல, ஒரு பெரிய ஆலோசனை இது. ஆண்டவர் என்னோடு கூட இருந்தால் அவர் என்னை ஏன் விட்டு கொடுக்கிறார்? ஒரு நாளும் விட்டு கொடுக்க மாட்டார். ஆண்டவர் தவறு செய்கிற ஆண்டவர் அல்ல. ஆண்டவர் தப்பு செய்யவே மாட்டார். அப்படியானால் நாம் பாவம் செய்து விடுகிறோம். நாம் ஆண்டவருடைய மன்னிப்பை அலட்சியப்படுத்தி விடுகிறோம். நாம் ஆண்டவருடைய கிருபையை வீணாய் போக்கடித்து விடுகிறோம். ஆகவே நமக்கு மறுபடியும் பிரச்சனைகள், மறுபடியும் நாம் அடிக்கப்படுகிறோம். இதை கிதியோனுக்கு உணர்த்துவதற்காக அன்றைக்கு ஆண்டவர் இந்த காரியங்களை செய்தார். என கண்பானவர்களே, ஆண்டவர் நம்மோடு கூட இருந்தால் அவர் நம்மை வழிநடத்துகிற முதல் காரியம் என்ன தெரியுமா? யோசுவாவின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேலர்கள் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். என கண்பானவர்களே, ஆண்டவர் மாத்திரம் நம்மோடு கூட இருப்பாரானால் அவர் முதலாவது செய்கிற காரியம் என்ன தெரியுமா? நம்மை சுற்றி சூழ இருக்கிற மக்களுக்கு நடுவிலே அவர் நம்மை மேன்மைப்படுத்துவார். அவர் நம்மை மேன்மைப்படுத்துவார். இந்த மேன்மைப்படுத்துவார் என்கிற இந்த காரியத்தை நாம் அடைய வேண்டுமானால் அவர் நம்மோடு கூட இருந்தால் போதும். ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை இதன் மூலமாய் நாம் அறிந்து கொள்ளலாம். ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார், ஆகவே என்னை சகல ஜனங்களிலும் மேன்மையாய் வைத்திருக்கிறார். நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பொழுது எல்லாரையும் போல சாதாரண ஒரு வாலிபன் தான் நான். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட அந்த ஆரம்ப நாட்களிலே ஒரு வருடம் ஆண்டவர் என்னோடு கூட அவர் பேசினார். வாக்குத்தத்தத்தின் மூலமாய் நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உன்னை மேன்மைப்படுத்துவேன், நீ என்னுடையவன் என்று சொன்ன அந்த வார்த்தை இன்றும் என் உள்ளத்திலே அப்படியே பதிந்திருக்கிறது. நீ என்னுடையவன் என்று சொன்னார். சொல்லி 40 வருடங்கள் கிட்ட ஆகிறது. இன்று வரை அவர் என்னோடு கூட இருக்கிறார் என்பதை பல காரியங்களிலே நாங்கள் உணர்ந்து கொள்ளுகிறோம், அறிந்து கொள்ளுகிறோம். அவர் எங்களை மேன்மையாகவே வைத்திருக்கிறார். இன்று வரை யார் முன்பும் தள்ளாடி நிற்க விடவே இல்லை. அவர் எங்களை கௌரவமாய் நடத்துகிறார். அவர் எங்களை கனப்படுத்தி இருக்கிறார். எங்களை மேன்மையாய் வைத்திருக்கிறார். 86வது வருடம், வெறும் 23 வயது வாலிபனாய் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஒரு வருடமாகிறது. அரசு உயர்நிலை பள்ளி பாண்டுகுடி, ராமநாதபுரம் மாவட்டத்திலே ஆசிரியராக நான் இலவசமாக எனக்கு அந்த வேலையை கொடுத்து நான் அங்கே பணியிலே சேர்ந்த பொழுது ஒரு வருடம் கூட ஆகவில்லை. அங்கே நான் ஆண்டவருடைய வேலையும் என்னுடைய சனி ஞாயிறு விடுமுறை நாட்களிலே அந்த பகுதியில் உள்ள கிராமங்களிலே சுவிசேஷம் அறிவிக்க ஆரம்பித்தேன். கத்தோலிக்க மக்களுக்கு நடுவிலே ஒரு கத்தோலிக்க பாதிரியாரோடு இணைந்து அந்த பகுதியெல்லாம் சுவிசேஷம் அறிவிக்க ஆரம்பித்தேன். பள்ளிக்கூடத்திலே என்னுடைய தினசரி கடமை, என்னுடைய வேலையை அரசுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் என்னுடைய வேலையை செவ்வையாய் செய்து கொண்டு வந்தேன். ஆண்டவர் என்னை மேன்மைப்படுத்தினார். முதலாவது ஒரு நாள் பள்ளிக்கூடம் முடிவதற்கு மணி அடிப்பதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பாக பள்ளிக்கூடத்தில் உள்ள ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் வந்தார். மணி அடித்த உடனே நீங்கள் போகக்கூடாதான், தலைமை ஆசிரியரை பார்த்துட்டு போகணுமான்னு சொன்னார்.
மணி அடித்தது, எல்லாரும் போய்விட்டார்கள். தலைமை ஆசிரியர் அமர்ந்திருந்தார். அவரிடத்துல போய் நான் அமர்ந்தேன். உட்காருங்க அப்படின்னார். அதுவரை கிட்டத்தட்ட 6-7 மாதங்கள் ஆகிவிட்டது. நான் ஒரு நாள் கூட அந்த தலைமை ஆசிரியர் இடத்துல போய் நான் கிறிஸ்தவன், நான் ஊழியக்காரன், நான் ஊழியம் செய்கிறேன், நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன், மூழ்கி ஸ்நானம் எடுத்திருக்கிறேன், பரிசுத்தாவியினுடைய வல்லமையை பெற்று அந்நிய பாஷையெல்லாம் நான் பேசுகிறவன், இப்படியெல்லாம் எந்த காரியமும் நான் அவரோடு பேசியது கிடையாது. 6-7 மாதமாய் நாங்கள் பேசுவதெல்லாம் அவர் தலைமை ஆசிரியர், நான் அவருடைய ஆசிரியர், அவர் கையில் வேலை செய்கிற ஒரு ஆசிரியர், அவ்வளவுதான் எங்களுக்கு உறவு. ஆனால் அன்றைக்கு என்னை அமர வைத்து சொன்னார், நீங்கள் ரெகுலராக bible வாசிப்பீங்களோ அப்படின்னார். ஆமான்னு சொன்னேன். மெதுவாய் தன்னுடைய பேக்கை திறந்து ஒரு ஆங்கில பைபிளை எடுத்தார். பாருங்க, நானும் தினசரி இரவு இந்த வேதத்தை வாசித்து விட்டுத்தான் நாங்கள் படுப்போம், நானும் என் மனைவியும் என்று சொன்னார். அவர்கள் பிராமண வகுப்பை சேர்ந்த தீவிரமான இந்துக்கள். அவருடைய பெயர் வைத்தியநாதன். எனக்கு முதல் தலைமை ஆசிரியர். இன்று வரை என்னுடைய எஸ்ஆர்ல அவருடைய கையெழுத்து இருக்கும், வைத்தியநாதன் என்று. எனக்கு ஒரே சந்தோஷம். அப்படியா, நீங்கள் bible டெய்லி வாசிப்பீங்களா, எப்படி உங்களுக்கு இயேசுவை தெரியும் என்று கேட்டேன். அவர் சொன்னார், என்னுடைய மனைவிக்கு கேன்சர் கட்டி குடல்ல வயிற்று வலியிலே துடிப்பாள். ஆரம்பத்தில் எங்களுக்கு கேன்சர் என்று தெரியாது. வயிற்று வலிக்கு பல வைத்தியங்களை செய்து பார்த்தோம். ஒரு முறை காரைக்குடியிலே ஒரு பெரிய மருத்துவமனையில் எங்கள் சேர்ந்த பொழுதுதான் ஒரு இளம் மருத்துவர் சொன்னார், ஒருவேளை கேன்சராக இருக்கலாம் என்று சந்தேகப்பட்டு அதற்குரிய ட்ரீட்மெண்ட், அதற்குரிய சோதனையெல்லாம் செய்த பொழுது கேன்சர் என்பது உறுதியாக. வாழ்க்கையை இடிந்து போய் அமர்ந்திருந்தோம் நானும் என்னுடைய மனைவியும் பிள்ளைகளும். அப்பொழுதுதான் சென்னையிலே தினகரன் என்கிற ஒருவர் இயேசு கிறிஸ்துவின் மனதுருக்கத்தை பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய கூட்டங்களுக்கு நீங்கள் போனால் உங்கள் மனைவி குணமாவார்கள் என்று சொன்னார்கள். காரைக்குடியிலிருந்து சென்னைக்கு போனேன். சென்னை அந்த மெரினா சீரணி அரங்கத்தில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான கூட்டம் நடந்து கொண்டிருந்தது. அந்த கூட்டத்திலே சென்று நானும் என் மனைவியும் அமர்ந்திருந்தோம். தெளிவாய் இந்த ஆண்டவருடைய வார்த்தைகளை பேசினார். அந்த வார்த்தைகள் எங்கள் உள்ளத்தை உடைத்தது.
ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபித்தோம். ஜெபித்து முடித்து வீட்டுக்கு வந்து விட்டோம். இது நடந்து எத்தனையோ வருடங்கள், இன்று வரை ஒரு வயிற்று வலி இல்லை. என் மனைவிக்கு கேன்சர் சம்பந்தமாக எந்த ட்ரீட்மெண்ட்டும் எடுக்கலை. இன்று வரை அவள் உயிரோடு ஜீவனோடு இருக்கிறாள். இந்த வார்த்தைகளை அவர் எனக்கு சொல்லும் பொழுது 57 வயது அவருக்கு, எனக்கு வெறும் 23 வயது. அவர் சொன்னார், அன்றிலிருந்து இன்று வரை வேதத்தை வாசித்து ஜெபிக்காமல் நாங்கள் ஒரு நாளும் இரவு படுக்கைக்கு செல்வதில்லை. இயேசு கிறிஸ்துவை நான் அதிகமாய் நேசிக்கிறேன். நான் இயேசு கிறிஸ்துவை அதிகமாய் நேசிக்கிறேன். அவர் காட்டும் வழியிலே நடக்கிறேன். நீங்கள் இந்த பள்ளிக்கூடத்தில் வந்து ஜாயின் பண்ண பிறகு இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி எனக்கு, இனம் புரியாத ஒரு சந்தோஷம். ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்தி வைத்திருக்கிறார் என்று அவர் தன்னுடைய சாட்சியை என்னோடு பகிர்ந்து கொண்டார். பல நேரங்களிலே பள்ளிக்கூடங்களிலே பல பிரச்சனைகள் வரும் பொழுதும், அந்த சாருடைய மகனுடைய குடும்பத்திலே பிரச்சனைகள் வரும் பொழுதும் என்னிடத்திலே அமர்ந்து என்னை ஜெபிக்க சொல்லுவார், என்னிடத்திலே ஆலோசனை கேட்பார். அவர் என்னிடத்துல ஒரு நாள் சொன்னார், தம்பி ஜெபம் பண்ணுங்க, எனக்கு ஆலோசனை சொல்லுங்க என்று கேட்டார். அன்று இரவு ஆண்டவருடைய சமூகத்திலே கதறி அழுதேன். ஆண்டவரே, எனக்கு ஒரு 23 வயது, ஆனால் அவருக்கு 57 வயது, என்னை விட அதிகம் படித்தவர், தலைமை ஆசிரியர், நிறைந்த அனுபவம் கொண்டவர். அவர் திருமணமே ஆகாத சிறுவனாயிருக்கிறார், என்னிடத்திலே ஆலோசனை கேட்கிறார் என்று சொன்ன பொழுது அன்று இரவு ஆண்டவர் எனக்கு 2 வசனத்தை காட்டி கொடுத்தார். 119ஆம் சங்கீதம் 99, 100, அதை எடுத்து நான் வாசித்து பார்த்தேன். அந்த வசனங்கள் சொல்லுகிறது. இந்த வசனங்களை உங்களுக்காக நான் மறுபடியும் ஒரு விசை வாசிக்க விரும்புகிறேன். உம்முடைய சாட்சிகள் என் தியானமாய் இருக்கிறபடியால் எனக்கு போதித்தவர்கள் எல்லாரிலும் அறிவுள்ளவனாயிருக்கிறேன். உம்முடைய கட்டளைகளை நான் கை கொண்டிருக்கிறபடியால் முதியோர்களை பார்க்கிலும் ஞானமுள்ளவனாயிருக்கிறேன்.
முதியோர்களை பார்க்கிலும் ஞானமுள்ளவனாயிருக்கிறேன். இதாங்க ஆண்டவர் நம்மை மேன்மைப்படுத்துவது. மேன்மைப்படுத்துவது என்றால் ஏரோப்ளேன் வாங்கி தருவதல்ல, ஒரு பெரிய கார் நமக்கு வாங்கி தருவதல்ல, ஒரு பெரிய ட்ரெயின் நமக்கு வாங்கி தருவதல்ல. நம்மை மேன்மைப்படுத்துவேன் என்றால் இதுதான் மேன்மை. நாம் இருக்கிற இடங்களிலே நம்மை விட முதியோர்கள் நம்மிடத்திலே ஆலோசனை கேட்க வருவார்கள். ஆண்டவர் நம்மை அது அந்த அளவிலே மேன்மையாய் வைப்பார். நாம் ஜெபித்தால் அங்கே அற்புதங்கள் நடக்கும். நாம் ஜெபித்தால் வியாதிகள் சுகமாகும். நாம் ஜெபித்தால் அவர்களுக்கு தேவையான ஆசீர்வாதம் உண்டாகும். ஆண்டவருடைய சமூகத்தில் மறுபடியும் ஒரு முறை நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, நீர் என்னோடு கூட இருப்பீரானால் ஏன் எனக்கு இவைகள் சம்பவிக்கிறது என்று பல நேரம் கேள்வி கேட்டிருக்கிறேன். ஆனால் ஒருவேளை மறுபடியும் நான் விட்டு வந்த தவறை அறிந்தும் அறியாமலும் செய்வேனானால் இப்பொழுது என்னை ஒப்பு கொடுக்கிறேன் என்று ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை அர்ப்பணிப்போமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, thank you Lord. எங்களை உம்முடைய பலிபீடத்திலே வைக்கிறோம். விட்டு வந்த பாவங்களை மறுபடியும் நாங்கள் தொட்டிருப்போமானால், ஒருவேளை அறியாமலே அந்த பாவ இச்சைகள் எங்கள் உள்ளத்துக்குள்ளே வந்து எங்களை கரைப்படுத்தி இருக்கிறது. ஆண்டவரே, மாசற்ற இரத்தத்தினால் மறுபடியும் மறுபடியும் ஒரு விசை எங்களை கழுவும். Thank you Lord. ஷாமானாலா. நீதிமான் ஆண்டவரே உம்மிடத்தில் வந்து கெஞ்சும் பொழுது மறுபடியும் அவர்களை தூக்கி எடுக்கிற தெய்வம், உம்முடைய பிள்ளைகளை தயவாய் தூக்கி எடுத்து மற்றவர்களுக்கு முன்பாக அவர்களை மேன்மைப்படுத்தும். நான் வேலை பார்த்த இடத்திலே என்னை மேன்மையாய் நடத்தின ஆண்டவர் இதோ இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளையும் அவர்கள் இருக்கிற இடங்களிலே அவர்களை மேன்மைப்படுத்தும்படியாய் உம்மிடத்தில் மன்றாடுகிறோம். Thank you Lord. அற்புதங்களை செய்யும், அதிசயங்களை செய்யும். உம்முடைய பிள்ளைகள் ஜெபிக்கும் பொழுது அது அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். சகல ஜனங்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்ற வார்த்தை எங்களுக்கு நீர் தருகிறதற்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து வழி நடத்தும், ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.